அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் துரைமணி அவர் தோட்டத்தில் இருக்கிறார். அவர் போன வருஷம் எடுத்துக்கொண்டு வந்த நட்ட எருக்களை உயிர்வேலிங்க. எருக்களஞ்செடியிலேயே ஒரு உயிர்வேலி அமைச்சிருக்கிறாரு. அதைத்தான் இப்போ பின்னாடி தெரியுது பாருங்க. கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் ஃபுல்லாக எருக்கலையாக நட்டு வளர்த்துட்ருக்காருங்க. இது அப்படியே இந்த பொலிக்காலில் பாருங்கள், வரப்பு மேலே தான் நட்டுருக்குது. வரப்பு ஓரத்தில் ஃபுல்லாக நட்டுவிட்டு இதில் குடத்துல தான் தண்ணி மோந்து ஊற்றுனாங்க. ஒருத்தர் கேட்டார், எப்படி எருக்களஞ்செடியை வச்சு தலையை வைக்கிறது அப்படின்னு. நம்ம வாட்டுக்கு வச்சு விட்டு ஒரு கொஞ்சம் குழி எடுத்துங்க. ஒரு அரை கா குடம் தண்ணி பிடிக்கிற மாதிரி, கால் குடம் பிடிக்கிற மாதிரி, ஒரு அஞ்சு லிட்ரு பிடிக்கிற மாதிரி குழி எடுத்து அந்த குழிக்குள்ளே வச்சு விட்டு அப்படியே தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் போதுங்க. ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றினாலே வேர் பிடிச்சிரு. அப்புறம் மழை காலத்தில் அப்படியே அதுவே பிடிச்சி இப்போ தானாக அதுவே வளர்ந்துட்டுருக்குது. இதை வெட்டி தென்னந்தோப்புக்கு உரமாக போட்டுக்கிறாங்க. எருக்களஞ்செடி வைக்கணும்னு முடிய நினைக்கிறவங்க இந்த மாதிரி வச்சு விட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கனாலே போதும். ஒரு நாலு தண்ணி ஊற்றினாலே வேர் பிடிச்சிடுதுன்னா அதுவே வந்துடும். அப்புறம் எப்பவும் போகாதுங்க. அது எத்தனை நூறு வருஷம் ஆனாலும் வெட்டிகிட்டே இருக்கலாம், துளுத்து வந்துகிட்டே இருக்குது, உரமாக போட்டுகிட்டே இருக்கலாங்க. ஒன்றும் வந்து எங்களுதெல்லாம் வந்து புஞ்சிங்க. நஞ்சை இருக்குதுல்லங்க, இப்போ வயக்காடுகள்லாம் இருக்குதுல்ல, ஒரே முட்டை வயலாகவே இருக்கிற காட்டில் கொண்டு போய் ஒன்றும் பண்ண முடியாது. அதுலேயுமே பெரிய வரப்புகளை போட்டு பசுந்தாள் உரமாகிற மாதிரி மரங்களை நட்டுருங்க. அந்த மரத்தை அப்படியே புங்கன், பூவரசு, வேம்பு இந்த மாதிரி நட்டுவிட்டு சுத்தமாக வெட்டி உள்ளே போட்டு நம்ம வயலுக்கு உரமாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எருக்களை தனித்தனி வயலாக இருக்கிறதுக்கெல்லாம் வரப்பகலமாக போட்டுவிட்டு அந்த வரப்புள்ளியே நொச்சி, ஆடாதோட எருக்களை, வெப்பாலை இப்படியெல்லாம் வச்சுவிட்டு வெட்டி வெட்டி உள்ளே உரமாக போட்டுக்கலாங்க. இப்படி போட்டோம்னா வேறு எந்த அடி உரமும் கொடுக்கவே தேவையில்லை. இந்த பசுந்தாள் உரமே போதுமுங்க. ரெண்டாவது எந்த பூச்சி விரட்டி, பூச்சிக்கொல்லி இந்த மாதிரி அடிக்க வேண்டிய சூழ்நிலையும் வராது. நடவு அறுவடை அப்படி மட்டும்தான் இருக்குது. விதைப்பு அறுவடை அப்படி கொண்டு போயிடலாம். மண்ணை வந்து நல்லா வளமாக்கிருமுங்க. பசுந்தாள் உரங்கள் போட்டால் மண் வந்து நல்லா வளமாக, எருவும் கூட போட தேவையில்லை, அந்தளவுக்கு வருமுங்க. இது வந்து களைக்கொல்லியெல்லாம் அடிக்கிறதில்லை. இவங்க ஃபுல்லாக ஆர்கானிக்கில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தோட்டம் வந்து ஆர்கானிக்கில் பண்ணுறதில்லை. அதனால் வந்து இது வேலி மாதிரி நட்டு விட்டதுனால அது மரப்பாமல் ஆகிடுது பாருங்க. இப்போ அந்த பக்கம் இருந்து எந்த இதுவுமே இந்த பக்கம் வராது. அப்படியே ஃபுல்லாக அந்த கடைசிக்கு இந்த கடைசிக்கு ஃபுல்லாக நட்டு விட்டார். தோப்பு பாருங்க, எது முளைச்சாலும் அப்படியே விட்டுருவாங்க. அப்பப்போ உழவடிச்சு விட்ருவாங்க. பூரா பாத்தீனியாவாக தான் இருக்குது. ஏன்னா இதை ஒழிக்கணும்னு களை மருந்து அடித்தோம்னா கடைசியில் இது மட்டும்தான் இருக்குது. நம்ம நாட்டு வித்தெல்லாம் போயிடும். நம்ம நாட்டு ரகத்தில் இருக்குதுல்லங்க, இந்த வல்லாரை, புளியாரை, இந்த மாதிரி முசு முசுக்கு செடி ஒன்று என்னென்னமோ செடிகள் உள்ளே முளைச்சிருக்கு. அதுக்கெல்லாம் போயிரு. கடைசியில் பாத்தீனியம் மட்டும்தான் இருக்குது. அதனால் களை மருந்து அடிக்கிறத நிறுத்துங்க. இந்த தோப்பு வந்து சங்காமல் அப்படியே இருக்குது பாருங்க. எந்த ஒரு இதுவுமே பெருசாக உரங்கிற ஒன்றுமே கொடுக்கறதில்ல. கொடுக்கலினாலும் நல்லா தான் இருக்குது.
களை மருந்து அடிக்கிறது இல்லை, இது ஃபுல்லாக ஆர்கானிக்குங்கிறதுனால நல்லா இருக்குதுங்க. எருக்கல் நடுறது இப்படி வரப்பில் நட்டு விட்ருக்குங்க. வரப்பில் நடுறதை தென்னந்தோப்பில் பிரச்சனை இல்லாத வழி. தென்னை மரத்துக்குள்ளே கொண்டு போய் நட்டோம்னா நாளைக்கு உழவு ஓட்டும் போது இல்லை பவர் டில்லரில் நீங்கள் அந்த ரவுண்டு பாத்தி போடும் போதெல்லாம் வந்து வேரோட பேத்துட்டு வந்துடும். இல்லைன்னா நடுவில் நடுவில் ஒவ்வொரு வரிசையை நட்டு விட்டுறலாம். நட்டு விட்டு அதை மட்டும் உழவு ஓட்டாமல் அப்படியே விட்டுக்கலாமுங்க. வெட்டி பக்கத்துலேயே போட்டுக்கலாம். இல்லை நடுவில் பொலி இருந்ததுன்னா பொலிகளில் பிடிச்சி நட்டு விட்டுறலாம். இது வந்து ஒரே வருஷத்தில் இந்த அளவுக்கு வந்திருக்குது. போன ஒரு ஆடி மாதம்தான் இவர் எடுத்துக்கொண்டு அதை நட்டு விட்டாருங்க. நட்டு விட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றினாரு. மழை வந்தது, அப்படியே கப்புன்னு பிடிச்சி மேலே வந்துருச்சு. இனி வெட்டி போட்டுட்டே இருக்க வேண்டியது தான். எருக்கலை செடி நடுறதுக்கு உண்டான முறை இவ்வளவு தானுங்க. நீங்களுமே முளைக்கு போட்டு எடுத்து நட்டுக்கலாம். இந்த வருஷம் இது காயே வந்துடுது. வாங்க அங்கே காய் இருக்குது, போய் காமிக்கிறேன். இதே எருக்கலை காய்ங்க, காயே பிடிச்சிடுது. இந்த காய் ஒன்றும் முத்தலை. இந்த காய்க்கு வந்து அப்படியே பிளாஸ்டிக் கவரை போட்டு கட்டி விட்டிங்கன்னா, கேரி பேக் இருக்குது இல்லைங்க, அந்த கேரி பேக் போட்டு கட்டி விட்டால் அதுவாக வெடித்து உள்ளே விதை நின்றுக்கு. கட்டா முட்டா இது வெடித்த உடனே பஞ்சா பஞ்சு வருமுங்க கூட. அந்த பஞ்சோடு சேர்ந்து விதையும் பறந்து போயிடும். இதில் விதை எடுக்கிறவங்க இப்படி கட்டி வச்சிட்டிங்கன்னா வெடித்து உள்ளேயே பஞ்சோட விதை நிற்கி. அதை எடுத்து ஏதோ ஒரு பாத்தி பிடிச்சி மொத்தமாக போட்டு நாற்று விட்ருங்க. மொ நம்ம மிளகா நாற்று கத்திரி நாற்று விடுவோம்ல, அந்த மாதிரி நாற்று விட்டு பிடுங்கி எடுத்து நட்டுறலாம். பிடுங்கி நட்டாலுமே அப்படியே வாடி அப்புறம் அப்படியே தலை பிடிச்சிக்குங்க. ஏன்னா பால் இருக்கிற செடிங்கிறதுனால பட்டுவெல்லாம் போகாது. நிறையா காய் இருக்குது. இந்த இருக்கிற செடியிலையும் காய் பிடிச்சிருக்குதுங்க. எல்லா செடியுமே காய் பிடிக்க தொடங்கிருச்சு. நல்லா பொலிக்காலில் மண்கண்டமாக இருக்கிறதுனால அதில் இந்த செடி இதெல்லாம் காமிங்க. இதுலேயுமே எல்லாம் ஃபுல்லாகவே காய் பிடிச்சிருச்சு. நீங்கள் இப்படி ஒரு பத்து செடி வச்சிட்டிங்கன்னா நீங்களே விதையை எடுத்து எடுத்து போட்டு உருவாக்கிக்கலாம். இல்லைனாலும் இது வெடித்து அப்படியே பறந்து போய் தோப்பூர் உளுந்து முளைச்சி கிடக்குது பாருங்க. இப்படி தோப்பெல்லாம் முளைக்கி அங்கங்கே செடி முளைச்சி விட்டுறலாங்க. அப்படியே வெட்டி வெட்டி போட்டுக்கலாம். இதுக்கு அதிலிருந்து விதை உளுந்து தான் இந்த செடியெல்லாம் முளைச்சிருக்குது. ஏனுங்க ஓடுறீங்க பயந்துட்டு? இதுக்கெல்லாம் வந்து அதிலிருந்து விதை உளுந்து முளைச்ச செடிங்க. இந்த பெரிய செடி ஓரக்காலில் இருக்கிற செடியிலேருந்து விதை உளுந்து ஃபுல்லாக முளைக்க தொடங்கிருச்சு. ஃபுல்லாகவே முளைச்சிருக்குதுங்க. இதையெல்லாம் அப்படியே விட்டுட்டோம்னா வெட்டி வெட்டி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து தோப்புனுடைய இதே மாறிடுமுங்க. இந்த தேங்காயினுடைய தன்மையே மாறிடு. இதை சாப்பிட்டா நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த தேங்காய் வந்து அவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்தி மருத்துவ குணத்தோடு தான் இருக்குது. எருக்களை பயன்படுத்தாமல் இயற்கை விவசாயத்தில் இயற்கை விவசாயம் பண்ணுறதே வந்து சிரமமாக தான் இருக்குங்க. அதனால தான் இந்த பதிவு மீண்டும் போடுறேன். எருக்கள் நடுறவங்க பார்டரில் வேலி மாதிரி நட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்.